எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் நரி வேஷம் போடுற வேஷத்தை கலைக்கிறதுக்கு இப்ப தர்சனே வேஷம் போட்டு கிளம்பியிருக்காரு. தர்சனுக்கு துணையா ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும் கூட இருக்காங்க. தர்சன் வச்சு தான் இப்ப குணசேகரனுடைய முகத்திரையை கிழிக்க போறாங்க ஜீவானந்தம். எப்படி குணசேகரனுடைய கண்ணுல விரல விட்டு ஆட்ட போறாங்கன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குணசேகருடைய சதி லீலைகளை எல்லாம் உடைச்சு தூள் தூள் ஆக்கி தூர விசிறி எறிஞ்சிட்டு தர்சனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கிறாங்க ஜனனி. இதுக்கு முக்கிய காரணமே ஜனனி வச்சிருந்த அந்த குணசேகருடைய செல்போன் தான் காரணம். செல்போனை காட்டி தான் குணசேகரை மிரட்டுறாங்க. குணசேகரும் அதுக்கு பயந்து மிரண்டு இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்திட்டு அவங்க ஆசீர்வாதமும் பண்ணிட்டு மண்டபத்தை விட்டு வெளியில போறாங்க. கூடவே ஜால்ரா போட்டுட்டு இருக்கிற கதிர், ஞானம், விஷாலாட்சி இவங்களும் எல்லாரும் கூட பின்னாடி போயிடுறாங்க. கூடவே கரிகாலனும் போறாரு. வீட்டுல எல்லாருமே இவங்களை வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறாங்க. ஏன் அருவாள் கட்டியெல்லாம் கூட எடுத்து முன் வைக்கிறாங்க. அதையும் தாண்டி சக்தி, ஜனனி, நந்தினி, ரேணுகா இவங்க எல்லாருமே துணிச்சலோட தைரியமா பார்கவியும் தர்ஷனையும் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. அவங்களையும் தாண்டி ஜனனி வச்சிருந்த கையில வச்சிருக்கிற ஆதாரத்தை கேட்கிறாரு குணசேகர். இன்னும் ஒரு வாரம் பொறுத்துருங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த ஆதாரமெல்லாம் உங்க கையில கொடுத்துட்றேன்னு சொல்றாங்க ஜனனி. அந்த ஒரு வாரமும் இருந்துட்டு போகட்டுன்னு விட்டு கொடுக்குறாரு குணசேகர். இதுக்கெல்லாம் பணஞ்சுக்கிட்டு என்னென்ன ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு பார்த்தா இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்து அவங்கள விட்டு வச்சிருக்கீங்களே எதுக்காகன்னு கேட்குறாங்க ஞானம். இதுக்கு பதில் சொல்ல முடியாத குணசேகர் இருந்துட்டு போகட்டு விடடா, எல்லாம் ஒரு காரணமாக தான் வச்சிருக்கேங்கிறாங்க. அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்காமையே சரி அண்ணன் சொல்லியிருக்கிறதுல ஒரு வாரம் தானே, ஒரு வாரத்துக்கு அப்புறம் இருக்கு இவளுக்கு வெளியில விரட்ட போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு கதிர். தர்சன் பார்கவி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுமே அந்த வீட்டுல குணசேகர் வெளியில தலை காட்ட முடியாம ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்த கரிகாலன், சக்தி, ஞானம், விசாலாட்சி இவங்க எல்லாரும் வருத்தப்படுறாங்க. கண்டதையெல்லாம் நடுவுட்டுக்குள்ள கொண்டு வந்து கோர வச்சதுனால தான் இப்ப என் பெரியம்மாவை வெளியில தலை காட்ட முடியாம உட்காந்துருக்கானே, இதை பார்க்க மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த விடியா மூஞ்சி எப்ப வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலோ அப்ப இருந்த குடும்பத்தை தரித்திரம் பிடிச்ச ஆட்டுது, சனியம் பிடிச்ச ஆட்டுது, இப்படியெல்லாம் விசாலாட்சி நல்லா ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கதிர் தாம் தூம்னு தையா அந்த கண்ணு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்கவி தர்ஷன் ரெண்டு பேரும் தூங்கி எழுந்திருச்சு வரும்போது அவங்க கிட்ட ஒரு சின்ன சண்டையை ஏற்படுத்துறாரு இந்த கதிர். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜனனியாகட்டும் சக்தியாகட்டும், டேய் கதிர் பேசாம ஒழுங்கு மரியாதையா இருக்க முடியாதடா, ஏண்டா இப்ப யாருக்காகடா இந்த குதி குதிச்சுட்டு இருக்க, அண்ணன் நொண்ணன்னுகிட்டு இருக்கிறியே, அந்த அண்ணனும் நொண்ணனும் என்கிட்ட எந்த கேள்வியுமே கேட்கலையே, எதனாலன்னு உனக்கு தெரியுமாடா? அவரை பத்தின ஆதாரமெல்லாம் என் கையில சிக்கியிருக்கு, அவரோட குடுமி என் கையில, அவர் உங்க ரெண்டு பேர்த்துக்கு வச்சிருக்காரு பாரு பெரிய ஆப்பு சொத்துங்கிற வில்லங்க ரெண்டு பேர்த்தோட தலையிலையும் ஒரு நாள் நல்ல இடி இறக்கு வர அந்த அன்னைக்கு உங்களுக்கு அண்ணனை பத்தி தெரியுடாங்கிறாங்க சக்தி.
உங்கள்
சக்தி சொல்றது எல்லாம் காது கொடுத்து அமைதியா கேட்டுட்டு இருக்கிறாரு குணசேகர். இங்க கதிரும் நாணமும் சக்தி சொல்றது எல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அண்ணனை குறை சொல்லிட்டே இருந்தா தலையை திருகி போட்டுருவான் பாத்துக்கோ, ஒழுங்கு மரியாதையா இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கோங்கன்னு கதிர் ஞானமும் மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் சக்தி சொல்றாரு, டே இன்னும் ஒரு வாரத்துல உங்க எல்லாத்தையும் கம்மி என்ன வைக்க பாரு பாரு, தூக்கி உள்ள வச்சா தாண்டா சரியா இருக்கும், நடக்க போறது என்னங்கிறத வேடிக்கை பாருங்கன்னு சொல்லிட்டு சக்தியும் ஜனனியும் அந்த போட்டோகிராஃபரை பார்க்கறதுக்காக போறாங்க. போட்டோகிராஃபர் அஸ்வினும் சரிங்க சார், குணசேகருடைய ஆதாரங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோங்கிறாங்க. உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுடா, என்ன மீறி எதுவும் நடக்காம நான் பத்திரமா உன்னை பாத்துக்குவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அஸ்வினும் சரிங்க சார் நான் கொண்டு வந்து தர்றேங்கிறாங்க.
வருவாரு வருவாருன்னு பார்க்குறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலாகியும் வராத இருக்கும்போது ஜனனி நம்பிக்கை இழக்கிறாங்க. என்ன சக்தி இது, இதோ வர அதை வரன்னு சொல்கிறான், ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன்னு, அப்போ என்னவா இருக்கும், எதனாலேன்னு தெரியலையேங்கிறாங்க. ஏதாவது தடங்களா இருக்கும், வந்துருவான், அதை வச்சு அவனால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சக்தி. இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்த மாதிரியே அஸ்வின் வந்துட்டு இருக்கான். அஸ்வினை பார்த்ததும் சக்தி கோவப்படுறாங்க. எதனால எங்களை இவ்வளவு நேரம் காக்க வச்சு ஏன் இவ்வளோ லேட் பண்ணீங்கிறாங்க. உங்ககிட்ட காரணத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஒருவேளை பென் டிரைவை கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணிட்டுங்கிறாங்க. டே என்னால தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்கிறல, அதை நீ வச்சிருந்தா தான்டா உனக்கு பிரச்சனை. குணசேகர் குடும்பத்தை பற்றியே உனக்கு தெரியுமல்ல, அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுமல்ல, ஹெவின் எதனால செத்தாங்கிறதுன்னு தெரியுமல்ல, அறிவுக்கரசி வெளியே வந்தான்னா உனக்கு உண்டு இல்லைன்னு முடிச்சிருவாடா, ஒழுங்கா அந்த பென்ட்ரைவை எங்களுக்கு கொடுத்துரு, நாங்களே எல்லாம் பார்த்துக்குறோங்கிறாங்க சக்தி. அஸ்வின் அந்த பென்ட்ரைவை சக்திக்கிட்டே கொடுக்கலான்னு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறத பார்த்த ஜனனி டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இவ பென்ட்ரைவ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கானுங்கிறாங்க. அவ எங்கே போயிட போகிறான், கொடுத்து தான் தீருவான், கொடுப்பா இரு அப்படின்னு சக்தி எதிர்பார்க்குறாங்க. அந்த பென்ட்ரைவ் எடுத்துட்டு வண்டியில் வேகமாக போயிடுறாரு அஸ்வின். பின்னாடியே ஓடி பார்க்குறாங்க சக்தி. அஸ்வின் போனதும் அங்கே ஒரு கார் நிற்கிது. அந்த கார்லேருந்து ஒருத்தர் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, என்னப்பா பென்ட்ரைவ் கொடுக்க வந்தியாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. சரி, இதோ உள்ள காருக்குள்ளே உட்காந்துருக்காரு பாரு, அவர்கிட்ட கொடுத்துரு, உனக்கு வேண்டிய பணம், அதாவது உன் வாழ்நாளுக்கே தேவையான பணத்தை அவர் அள்ளி கொடுப்பாரு, நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லவும் அந்த பென்ட்ரைவை கொடுக்கறக்காக அந்த கார் கண்ணாடியை தட்டுறாங்க. அங்கேருந்து கை மட்டும் வெளியில நீட்டுறாரு. பென்ட்ரைவை கொடுத்துட்டு அடுத்த செகண்ட்லேயே பணத்தையும் அள்ளி கொடுக்குறாங்க. அஸ்வின் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து ஹெல்மெட் போட்டுட்டு பறந்தடிச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே சக்தி ஜனனி ரெண்டு பேரும் வந்து பார்க்கும்போது அந்த கார்ல இருந்த நபர் யாருன்னே தெரியல. அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உள்ள ஜீவானந்தம் தர்ஷன் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கிறது யாருக்கும் தெரியல. ஆனா அஸ்வின் மட்டும் பார்த்துட்டாரு. சம்பந்தப்பட்ட தர்ஷன் கையில கொடுத்தாச்சுங்கிற நம்பிக்கையோட அங்கிருந்து கிளம்புறாங்க. ஜனனியும் சக்தியும் ஏமாற்றத்தோட வீட்டுக்கு வராங்க. இங்க நந்தினி ரேணுகா எல்லாரும் ஆவலோட என்ன சக்தி அந்த பென்ட்ரைவை வாங்கிட்டியான்னு கேக்குறாங்க. நம்பிக்கையோட போய் ஏமாற்றத்தோட வந்திருக்கோங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேணுகா நந்தினி ரெண்டு பேரும் ஐயோ அதை அதை வச்சு தானே அவனுங்க முகத்தெரிய கிழக்கணும், அவங்க எல்லாத்தையும் உள்ள தள்ளணும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப அதுவே இல்லையா, அப்ப அந்த போட்டோகிராஃபர் நம்மளை ஏமாத்திட்டானாங்கிறாங்க. ஜனனி இப்ப எப்படி அவரோட முகத்திரையை கிழிக்கிறது, இன்னும் ஒரு வாரம் நீ டைம் கேட்டிருக்கிறியா, அந்த ஒரு வாரத்துக்குள்ள அவரை பத்தின ரகசியங்கள் நம்ம வெளியே சொன்னா தானே ஆகும், வெளியே சொல்லாம மூடி மறைச்சா நம்ம எல்லாத்தையும் வெளியில விரட்டிடுவாரு, என்ன ஜனனி பண்றதுங்கிறாங்க. அதுக்கான ஆதாரம் இன்னொன்னு இருக்கு, அதையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த அந்த லெட்டரை எடுத்து ஜனனி கிட்ட ரேணுகா நந்தினி இவங்க எல்லாத்தையும் படிச்சு பார்க்க சொல்லி சக்தி கொடுக்குறாரு. அதை படிச்சு பார்த்த எல்லாருமே அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. ஏதோ ஆதிமுத்து வாரிசு ராமேஸ்வரத்துல இருக்கா, இந்த லெட்டர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காங்கன்னா அப்போ அதனோட வயசு முப்பது வயசு இருக்கும்ல. என்ன சக்தி தோண்ட தோண்ட பெரிய ரகசியமெல்லாம் வெளியில வர மாதிரி இருக்கு, ஆனா எதுவுமே நம்ம கைக்கு சிக்காம இருக்கே, ஆதாரத்தோட நிரூபிக்கலான்னு பார்த்து அந்த பென் டிரைவை தேடி போனீங்க, இப்போ அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு, இந்த லெட்டரை வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இதை இந்த லெட்டரை வச்சு குணசேகரோட ஆட்டத்தை அடக்க முடியுமா, அவரோட முகத்திரையை கிழிக்க முடியுமா, ஈஸ்வரி அக்காவை கொலை பண்ண முயற்சி செஞ்சிருக்காரு, அதனோட ஆதாரமும் இருந்தா தானே நம்ம நினைக்கிற மாதிரி இவரை உள்ள தள்ள முடியும், இப்போ எந்த ஆதாரமே நம்ம கையில் இல்லையே, எல்லாமே கை நழுவி போச்சே, இப்போ என்ன சக்தியே பண்றது அப்படின்னு ஜனனி ரேணுகா நந்தினி எல்லாருமே புலம்பி தர்றாங்க. சக்தி சொல்றாரு, நீங்க யாரும் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் ராமேஸ்வரத்துல போய் இதனை பத்தின விஷயங்கள் எல்லாமே சேகரிச்சுக்கிட்டு வர, அதுக்கப்புறம் இருக்க அவருக்குங்கிறாங்க.
அப்படியா சொல்ற, சரி சக்தி, எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்ய, இவங்க கிட்ட கொஞ்சம் பத்திரமா பாதுகாப்பாக இருந்துக்கோன்னு சொல்றாங்க. ஞானம், கதிர், விசாலாட்சி, கரிகாலன் இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. எங்க நீங்க கதிராங்கிறாங்க. ஆமான்னு சொல்றாரு கதிர். உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, இந்தாங்க பேசுங்கன்னு சொன்னதும் அங்கே குணசேகர் தான் ஆப்போசிட்லேருந்து பேசுறாரு. டேய் கதிர், நான் சேஃபான இடத்துல நல்லா தாண்டா இருக்கேன், என்ன யாரும் தேடாதீங்கடா, நான் சொல்ற விஷயத்தை மட்டும் நீ நல்லா கேட்டுக்கோங்கிறாங்க. குரலை கேட்டதும் கதிர் பதறாரு. அண்ணே நீங்க எங்க என்ன போயிட்டீங்க, ரெண்டு நாளா நாங்க உங்களை தேடாத இடமில்ல, தேடிக்கிட்டோ அலைஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு, உங்களை பார்த்தே ஆகணும் அண்ணே, நீங்க எங்க இருக்கீங்க, வீட்டுக்கு வந்துருங்க அண்ணே, மனசு விட்டுறாதீங்க அண்ணே நல்லா கதிர் சொல்றாரு. இட பாடா கதிர், ஏய் கதிர், அண்ணன் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட மாட்டேன்னு உனக்கு தெரியுமல்ல, எனக்கு வெளியில ஒரு நாலு நாள் வேலை இருக்குடா, அதை நான் முடிச்சிட்டு வர்றேன், அது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க யாரும் வெளியில போகாம நீ பார்த்துக்கோங்கிறாங்க. இதை கேட்ட கதிர், அண்ணே நீங்க என்ன சொல்றீங்க, ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க அண்ணே, இப்போ நீங்க எங்க தான் இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்ப்பா, நான் சொல்றதை மட்டும் நல்லா கேட்டுக்கோ. இந்த சக்தி பையன் நம்ம ப ரகசியங்களை தோண்ட ஆரம்பிச்சிட்டான், புதஞ்ச கிடக்கிற ரகசியங்களை எல்லாம் தோண்டி பார்த்து நம்மளை கொண்டு வந்து விடணும்னு முடிவு பண்ணிட்டான்ப்பா.
தெருவில்
அதனால நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. இனிமே சக்தி பையன் நம்ம குடும்பத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி நம்மளுக்கு ஒரு தம்பியே இல்லைன்னு நினைச்சுக்குவோம்.
ஏன் நம்
அம்மா இல்லை அஞ்சுல பிறந்தது ரெண்டுல செத்து போச்சுன்னு நினைச்சுக்கிட்டோம், அம்மா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிருங்கிறாங்க. இது கேட்ட கதிர் ஞானம் ரெண்டு பேரும் என்னென்ன சொல்றீங்கன்னு கேட்கவும், ஆமாண்டா இந்த சக்தி பையெல்லாம் முடிச்சுக்கிட்டீங்க, இனிமே இவன் நம்மளுக்கு ஒத்து வரமாட்டா, எப்போ அந்த நெட்டக்காலு ஜனனியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம விஷயங்களெல்லாம் தோண்ட ஆரம்பிச்சானோ அதுக்கப்புறம் அவன் இருக்கிறதே வேஸ்ட்டு, உயிரோட விடக்கூடாதுப்பா, அவனை முடிச்சு கட்டிருங்கிறாங்க.
நெட்
இதை கேட்ட கதிர் ஞானம் ரெண்டு பேருமே அண்ணே நீங்க சொல்லிட்டீங்களே நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க.
சரி
இப்போ அம்மால தைரியமா இருக்க சொல்லுன்ட்டு போனை கட் பண்றாங்க. அண்ணனே பேசுங்க, அண்ணன் எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கறக்குள்ளையா ஃபோன் கட் ஆயிருது. இந்த பக்கம் கதிர் ஞானம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பாத்தியா சக்தி பையன் பண்ணின காரியத்தினாலதான் அண்ணன் மனசுடைஞ்சு வெளியே போயிருக்காரு.
சக்தி
இப்போ அவர் திரும்பி வரணும்னா இந்த சக்தி பையனை முடிச்சு கட்டி ஆகணும். இவன் பண்ற திமிரு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சரியான ஆட்டம் போட்டுட்டு இருக்கான், இவனோட ஆட்டத்தை அடக்கணுங்கிறாங்க. சரிடா இப்போ என்ன பண்ணலான் இருக்க அப்படின்னு ஞானம் கேட்குறாங்க. வேற என்ன பண்றது, அண்ணன் சொன்ன மாதிரி இவன் ஜோலியை முடிச்சிட வேண்டியதான், இவன் இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம், பிரயோஜனம் இல்லாத ஆள் தானே. தர்சன் பையனுக்கு நம்மளுக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம், உங்க ரகசியத்தை வெளியிட போறேன், உங்க குடும்பம் என் கையில, ஏதோ ஒரு புதற்குள்ள போட்டு வச்ச ரகசியத்தை கட்டி காப்பாத்துறவனாட்ட நம்மளை மிரட்டிக்கிட்டே இருக்காண்டா.
இப்படி
அண்ணனுக்கு அதுதான் பிடிக்கல. ஆனா அவன் என்னதான் ரகசியம் வச்சிருக்கான்னு நம்ம முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்.
அவன்
என்ன அந்த செல்போனை வச்சிருப்பான், அறிவுக்கரசி சொன்ன மாதிரி அந்த பென்டிரைவ் தானே அவன் வச்சிருப்பான், அதை நம்ம தூக்கிட்டா அப்புறம் அவன் எதை வச்சு காட்டுவான், நம்மளை எப்படி காட்டி கொடுப்பான்னு நம்ம பார்த்துருவோம்.
அந்த பெண்
பென்டிரைவை நம்ம எடுத்தாகணுங்கிறாங்க. அது எப்படிடா முடியும், நம்ம எப்படி போய் அவன் ரூம்ல எடுக்கிறதுங்கிறாங்க ஞானம். அதுக்கு தான் கரிகாலன் இருக்கான்ல, டே கரிகாலன் அங்கே வாடாங்கிறாங்க. கரிகாலன் பயந்துக்கிட்டு வராரு. என்னங்க மாமா ஏன் இவ்வளவு சவுண்டா என்ன கூப்பிடுறீங்கன்னு கேட்குறாங்க. இங்க பாருடா, சக்தி ஜனனி ரெண்டு பேர்த்தோட ரூம்லையும் இந்த பென்டிரைவ் இருக்கும், இல்லைன்னா ஃபோன் இருக்கும். அண்ணனோட ஃபோன் உனக்கு தெரியுமல்ல, அன்னைக்கு சுக்கு சுக்கா உடஞ்சதே அந்த ஃபோன் தாண்டா, அந்த ரெண்டுல எது கிடைச்சாலும் சரி நீ கொண்டு வாங்குறாங்க. ஐயோ நான் போய் திருடுடா, அவங்க ரூமுக்குள்ளே போகிறது தெரிஞ்சது அவ்வளவுதான், அந்த சக்தியும் ஜனனி ரெண்டு பேரும் தலையை சீவி விட்டுருவாங்க, முதுகெலும்ப உடச்சி விட்டுருவாங்க, நான் போய்தான் ஆகணுமான்னு கேட்குறாங்க கரிகாலன்.
என்
டேய் திங்கிற சோத்துக்கு இந்த வேலையாவது செய்யடா, உனக்கு நன்றி விசுவாசம் இருந்தா ஒழுங்கு மரியாதையை நாங்கள் சொல்ற வேலையை செய்யுங்கிறாங்க. வேற வழி, நீங்க போடுற சோத்துக்கு நான் செஞ்சுதான் ஆகணும், செய்யறேங்கிறாங்க.
கரிகாலன்
எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் சக்தியோட ரூமுக்கு போய் அங்கங்கே எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடும்போது ஒரு டம்ளர் கீழே விழுந்துருது. சக்தி ஜனனி ரெண்டு பேரும் எழுந்திருச்சது யாருதுன்னு கேட்குறாங்க.
அப்போ கரிகாலன் பிடிபட்டுறாரு. கரிகாலனை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க சக்தி. எதுக்குடா என் ரூமுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. சக்தி மாமா தலைவலியா இருந்துச்சு, தலைவலி தைலம் தேட வந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாரு கரிகாலன். நீ யாரு, எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியுடா, உண்மையை சொல்லு, யார் என் ரூமுக்கு அனுப்பிச்சது, என்ன எடுக்க வந்தேன்னு சொல்லி அடி அடி நடிக்கிறாங்க சக்தி. கதிர் சொல்லிடாத அப்படின்னு ஜாட பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த கரிகாலன், அட பாவி மனுஷா, என்ன அடி வாங்க வச்சுட்டு எதையும் சொல்லாதேன்னு வேற சொல்லி கொடுக்குறியே, இவங்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுன்னு அடி பொறுக்க முடியாம அப்படியே தவிழ்ச்சிக்கிட்டு கிடக்குறாரு. கதிர் எல்லாம் உன்னோட வேலை தானே எனக்கு தெரியுங்கிறாங்க.
டே கதன்
தெரியுதா, ஒழுங்கு மரியாதையா அண்ணனோட ஆதாரத்தில என் கையில கொடுத்துரு, அண்ணனை எதுலயாவது சிக்க வச்ச உன்னை தொலைச்சிடுவேன் தொலைச்சுங்கிறாங்க சக்தி. கொடுக்க முடியாதுடா, என்னடா பண்ணுவேன்னு சக்தி கேட்குறாங்க. ஓஹோ கொடுக்க முடியாதா, நீங்க யாரும் இந்த வீட்டுல இருந்து எங்கேயும் வெளியில போக முடியாது, அந்த ஆதாரம் இருந்தா தானே நீ வெளியில போய் போலீஸ் ஸ்டேஷன் போற, அங்க போறேன் இங்க போறேன்னு மிரட்டிட்டு இருப்ப, எங்கேயும் போறதுக்காகாதுங்கிறாங்க. என்னடா இது, கல்யாணம் முடிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னா இப்ப வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் வெளியே போகக்கூடாதுங்கிற என்ன நீ வச்சதான் சட்டமான்னு கேட்குறாங்க. ஆமாடா நான் வச்சதான் சட்டம்னு பேசிட்டு இருக்கும்போது பார்கவி வந்து நிக்கிறாங்க.
அப்போது
பார்கவியை பார்த்ததும் இதோ இவளுக்காகத்தானே எல்லாரும் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வெள்ளத்தோலை கண்டதும் இப்படியெல்லாமா மடங்கி கிடப்பீங்க, மூஞ்சியும் மொகர கட்டியும் வீட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்து பிரச்சனையே பிரச்சனை தான், இப்ப அண்ணனே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருன்னு கதிர் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தர்ஷனுக்கு சரியான கோவம் வந்துருது.
இவ
இதா பாரு சித்தப்பா, யோகிதை என்னன்னு எனக்கு தெரியும், என் பொண்டாட்டியை பத்தி ஒரு வார்த்தை நீ தப்பா பேசினாலும் வெட்டி எரிஞ்சிடுவேன் பாத்துக்கோங்கிறாங்க.
உன்னோட
அட்டே அப்பா, நீ பெரிய குடும்பசாலி ஆயிட்டியா, டேய் வாடா குடும்பஸ்தா, என்னடா என்னையுமே வெட்டுற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டியா, இங்கே வெட்டடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கதிர் எதிர்த்துக்கிட்டு போறாங்க. தர்ஷனுக்கு வந்த கோவத்துக்கு அப்பவே தலையை சீவி திருகி போட்டிருக்கலாம். பாஞ்சுக்கிட்டு போற தர்ஷனையே திரும்பவும் இந்த சக்தி ஓங்கி ஒரு அடி வைக்கிறாங்க. தர்ஷன் அந்த பக்கம் போய் விழுறாரு.
இதையெல்லாம்
எல்லாம் அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க பார்கவி. பார்கவி தர்ஷன் ரெண்டு பேரும் வீட்டுல நிம்மதியா இல்லையேன்னு நந்தினியும் ரேணுகாவும் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த யோ
பேசாம போங்கய்யா, ஏன் இப்படி வம்பு கிழத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நந்தினி ரேணுகா ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணதுக்கு அப்புறம் போய் சமையல் கட்டுக்கு போறாங்க. வாங்கடி அம்மா வாங்க, எதுக்குடி இப்ப சமையல் கட்டுக்குள்ள போனேன்னு கேக்குறாங்க. ஏன் நாங்க போகாம எங்க போவோம், நீங்க உங்க மாமியாட்ட அடங்கி கிடந்தீங்க, இப்ப நாங்க உங்ககிட்ட அடங்கி கிடந்தோம், இப்ப எங்களை பார்த்து எங்க மருமகளும் அடங்கி கிடக்கணுமா, உங்களுக்கு எல்லாருமே பயந்துதான் இருக்கணுமா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, இங்க பாருங்க ரெண்டு பேரும் கல்யாணமான புது தம்பதிங்க, இவங்களுக்கு இன்னமும் எதுவுமே முறையா செய்யலையே, வீட்டு சாப்பாடு கூட இது வரைக்கும் நாங்க கடையில தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம், பாவம் பிள்ளைங்க கடையில் சாப்பாட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு நாக்கே செத்து, வீட்டில் முறையாக நாங்கள் செஞ்சு கொடுக்கலான்னு நினைக்கிறோம், நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்குமே சமைச்சு போடுறோங்கிறாங்க.
கொடுக்கல இருக்கும். ஆ
ஆமாம், இவன் மூஞ்சியும் முகர கட்டையும் இவளுக்கு இன்னும் வீட்டு சாப்பாடு இருக்கேடா அப்படின்னு விஷாலாட்சி பார்கவியை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, பேசாதீங்க, தர்ஷன் பார்கவி இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே நீங்கள் சங்கடமாக கேவலமாக பேசுறீங்க, தலை தீபாவளி முடியட்டும், அதுக்கப்புறமா அவங்கள நாங்கள் வேறொரு இடத்துல மாட்டிக்கிறோம்னு கேட்குறாங்க.
இப்படி
எது தலை தீபாவளி, இந்த விடியா மூஞ்சிக்கு தலை தீபாவளி ஒரு கேடாங்கிறாங்க விஷாலாட்சி.
யா
இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரேணுகாவும் நந்தினியும் அப்படியே விசாலாட்சி கிட்ட பாந்துக்கிட்டு போறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்பவுமே எங்களையெல்லாம் பார்த்தா அவ்வளவு இளக்காரமா தெரியுதா, இந்த மாதிரி எல்லாம் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் விசாலாட்சி பேசாம அமைதியா பொறுமையா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க சக்தி ஜனனி ரெண்டு பேரும் ராமேஸ்வரம் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் குணசேகருக்கு தெரிஞ்சிருது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் உயிரோடையே விட்டு வைக்க கூடாதுன்னு அவங்களுக்கு பின்னாடியே ஒரு லாரியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு குணசேகர்.
நீ
இவ்வளவு பெரிய ஆபத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு ராமேஸ்வரத்துல கால் பதிக்கிறாங்க ஜனனியும் சக்தியும். குணசேகருடைய விதையா விளைஞ்சு நிக்கிறது ஆதி.
ஆதி ஃபேமிலியை பார்க்கறதுக்காக சக்தியும் ஜனனியும் அந்த அட்ரஸை தேடிக்கிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா ஆதி குணசேகரனோட பெரிய வில்லனா ஆதி நிற்கிறாரு. அவரை பார்த்து அந்த குடும்பமே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. சக்தி ஜனனி ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திக்கிட்டு ஆதியை பார்க்கறாங்க. ஆதியை பார்த்ததும் சக்தியே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாரு. என்னது இவன் ஆதி குணசேகரை விட பெரிய வில்லனா இருப்பான் போல இருக்குன்னு பாக்குறாங்க. ஆதி கையில ஆதி குணசேகரனோட சொத்து பத்திரம் பூரா தான் தான் வாரிசுன்னு சொல்லி நிற்கிறாரு. தர்சன் கோவத்துல கதிர் மேல பாஞ்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவையே கொலை பண்ண பாத்தியெல்லாம் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, சப்போர்ட்டா இருக்கிற எங்க அப்பன் குணசேகரையும் நான் சும்மா விட போறதா இல்லை, எல்லாத்துக்கும் ஆதாரம் என் கையில இருக்குங்கிறாங்க தர்ஷன்.
உனக்கு
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆளாளுக்கு ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குன்னு என்னடா ஆதாரத்தை வச்சிருக்கீங்கன்னு கதிர் கேக்குறாங்க. உனக்கு ஆதாரம் தானே வேணும், என்னோட செல்லுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன் பாருடாங்கிறாங்க.
உன்
கதிர் ஒரு நிமிஷம் அதை திறந்து பாக்குறாரு. அப்ப குணசேகர ஈஸ்வரியை அடிக்கிற அந்த வீடியோவை பாத்துறாரு கதிர். இதை உடனே குணசேகர்கிட்ட சொல்றாங்க.
குண
குணசேகர் ஓடி ஒளிஞ்சவர் திரும்ப வரவே இல்லை. என்னடா இது, எல்லார் கையிலையும் இந்த ஆதாரம் சிக்கிருச்சா, இனிமே நான் வெளியே வரவே முடியாதா, டே கதிர் அவ்வளவுதானா நம்ம மாட்டோங்கிறாங்க.
வீடியோ
அண்ணே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் அமுக்கிற மாதிரி அமுக்கி தலையை திருக்கி போட்டுறேன்னு நீங்க மட்டும் ஊன்னு சொல்லுங்கிறாங்க.
கோழி டே
கதிரு நீ அவசரப்பட்டுறாத, பொறுமையாயிருன்னு குணசேகர சொல்லிட்டு இருக்கும்போதே இங்க தர்சனருக்கும் குணசேகருக்கும் பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க.
கதிர்.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.